அனுதினமும் எங்கள் குறுஞ்செய்திகளை கேட்டு பலருக்கு பகிர்ந்து கொள்ளும் உங்களுக்கு எங்கள் அன்பான புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வருடந்தோறும் முதலாம் தேதி விடுமுறை என்பதால் தூக்கத்தில் அதிக நேரத்தை செலவு செய்யும் செல்வி அன்று பரபரப்போடு பம்பரமாய் வீட்டு வேலைகளை செய்து முடித்தாள். மதியமும் ஏதோ ஒரு புத்தகத்தை நீண்ட நேரம் உட்கார்ந்து வாசித்துக் கொண்டிருந்தாள். இதை கவனித்த அவளுடைய கணவன், என்ன செல்வி, இன்றைக்கு உன்னுடைய நடவடிக்கையெல்லாம் வித்தியாசமாக இருக்கின்றனவே, விடுமுறை நாள் என்றாலே பாதி நாள் தூக்கத்திலே செலவு செய்யும் நீ இன்று எப்படி இவ்வளவு சுறுசுறுப்போடு வேலை செய்கிறாய் என்று கேட்டார். அதற்கு செல்வி, வருட கடைசியிலே எனது மேஜை டிராயரை சுத்தம் செய்ய வேண்டும் என்று சொல்லி நான் நேற்று எல்லா பேப்பர்களையும் இது வேண்டுமா இது வேண்டாமா என்று தீர்மானிக்கும் பொழுதுதான் கடந்த ஆண்டில் நான் ஜனவரி முதலாம் தேதி எழுதி வைத்த என்னுடைய எனது தீர்மானங்கள் என்ற அட்டையை நான் பார்த்தேன். சுமார் இரண்டு மாதங்கள் அந்த அட்டையை பார்த்து பார்த்து என்னுடைய வாழ்க்கையை சரி செய்து கொண்டிருந்த நான் மார்ச் மாதம் முதல் அந்த அட்டையை மறந்தே போய்விட்டேன். நல்ல வேளை நேற்று அதை மீண்டும் நான் கண்டெடுத்தேன். நான் செய்த தீர்மானங்களிலே பல தீர்மானங்களை நிறைவேற்ற முடியாமல் போனதை குறித்து நான் வேதனைப்பட்டேன். அவைகளை நான் நிறைவேற்ற முடியாமல் போனதற்கு ஒரு காரணம், என் தீர்மானங்களில் எனக்கு உதவி செய்ய நான் கடவுளை தேடவில்லை என்பதை உணர்ந்து கொண்டேன். எனவே அந்த தீர்மான அட்டையை போட்டோ எடுத்து என்னுடைய மொபைலில் சேவ் பண்ணிக் கொண்டேன். மேலும் அந்த அட்டையை என்னுடைய மேஜை அருகிலேயே எப்பொழுதும் நான் பார்க்கும்படியாக ஒட்டி வைத்திருக்கிறேன். அது மட்டுமல்ல, ஆலயத்திலிருந்து வீட்டிற்கு வந்த பின்னரும் நான் எடுத்த தீர்மானங்கள் ஒவ்வொன்றையும் நிறைவேற்ற கடவுளுடைய உதவி எனக்கு தேவை என்பதை உணர்ந்து நான் ஜெபித்திருக்கிறேன். எனவே இந்த ஆண்டு ஒரு வித்தியாசமான ஆண்டாக இருக்கும் என்று நிச்சயமாக நான் நம்புகிறேன் என்று கூறினாள். ஆம் நண்பர்களே, புதிய ஆண்டு ஆரம்பத்தில் நாம் தீர்மானங்கள் எடுப்பது பெரிய காரியமல்ல. அவைகளை அடிக்கடி நாம் சிந்தனை செய்து கடவுளுடைய உதவி இல்லாமல் அவைகளை நிறைவேற்ற முடியாது என்ற உணர்வோடு கடவுளின் பலனுக்காக அனுதினமும் கடவுளை வேண்டிக் கொள்ள வேண்டும் என்பதை மறந்து போய்விடக்கூடாது. ஏனென்றால் என்னாலே அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது என்று இயேசு கூறியிருக்கிறார். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் நான் உங்களோடு இருப்பேன் என்று கூறிய இயேசு கிறிஸ்து உங்களோடு இந்த ஆண்டின் ஒவ்வொரு நாளும் இருப்பார். நீங்கள் ஒரு நாள் அவரை மறந்தாலும் அவர் உங்களை மறக்கப் போவதில்லை. நான் உன்னை மறப்பதில்லை என்று கூறியிருக்கும் கர்த்தர் உன்னை என் உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறேன் என்றும் கூறியிருக்கிறார். இந்த ஆண்டு சிறப்பாய் வாழ நீங்கள் எடுத்த தீர்மானங்களை நிறைவேற்ற கடவுளின் துணையை நாடுங்கள். அவர் வாக்குப்படியே உங்களுக்கு உதவி செய்வார். ஏனென்றால் உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார் என்றுதான் பரிசுத்த வேதமும் கூறுகிறது. நம்பிக்கையோடு இந்த ஆண்டின் ஒவ்வொரு நாளும் அவரை தேடுவோமா? மீண்டும் உங்களுக்கு எங்களுடைய அன்பின் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். Happy two thousand twenty five.